Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் நாற்பத்தி ஓரு பேர் அந்த விஜயினுடைய அந்த பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை மரணம் அடைந்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கின்றன.
ஆமா ஆமா
இன்னும் அந்த வடு, அந்த அதிர்ச்சியிலிருந்து தமிழ்நாடும் இந்தியாவும் வெளிவரவில்லை.
ஆ
எல்லாரும் போய் பார்த்துட்டாங்க. நம்ம பேசிட்டு இருக்க இந்த மூமெண்ட்ல இன்னும் விஜய் போல வீட்டை விட்டு இன்னைக்கு தான் வெளியில வந்திருக்காரு.
ஆ ஆமா ஆமா
எங்க போயிருக்காருன்னு தெரியலன்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
ஆமா. இப்போ ஏன்னா இந்த நிகழ்வு ஏற்பட்டதற்கான ஒரு முக்கிய காரணம் நான் அதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். என்ன அப்படின்னா, இவங்க குறித்த நேரத்தில் விஜய் இந்த இடத்துல இத்தனை மணிக்கு பேசுவாரு அப்படின்னு எந்த நேரத்தை குறிச்சாங்களோ அந்த நேரத்தை தாண்டி ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தள்ளி தான் வந்துட்டு அவர் கலந்துக்கிறாரு, பேசுறாரு. இப்போ உதாரணத்துக்கு இந்த கரூரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த கூட்டம் ஏற்பாடு பண்ண இடத்துல பன்னெண்டு மணிக்கு விஜய் பேசுவார் அப்படின்ட்டு அங்க இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க. காத்தால ஒன்பதுல இருந்துட்டு பேசுறாங்கன்னா அந்த கட்சி, அவங்களுடைய கட்சி சொல்லுது, ஆ காத்தால ஒன்பது மணில இருந்துட்டு ஜனம் சேர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு வருவார் விஜய் அப்படின்ட்டு வரல. ஆனா அதுக்கப்புறம் அவர் வருவார், எந்த நேரமும் வரலாம் அப்படின்ற ஒரு நிலையில வந்துட்டு நடந்துட்டு இருக்குது. ஆனா இவர் அந்த நாமக்கல்ல நடந்த பொதுக்கூட்டத்திலேயே பாத்தீங்க அப்படின்னம்னா காத்தால எட்டே முக்காலுக்கு பேச வேண்டியவர் ரெண்டே முக்காலுக்கு தான் பேசுறாரு. எட்டே முக்காலுக்கு அங்க அவருக்கு அப்பாயின்மெண்ட், அதாவது காவல்துறைக்கு கேட்டு அவங்களுக்கு கொடுத்த பர்மிஷன் வந்துட்டு எட்டே முக்கால், ஆனா ரெண்டே முக்காலுக்கு தான் அவர் பேசுறாரு.
பர்மிஷன்
அதுக்கப்புறம் அவர் உருட்டிக்கிட்டு வந்துட்டு இங்க வரும்போது ஏழு ஏழு பத்து ஏழு பன்னெண்டுக்கு அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. ஏழு பன்னெண்டுல இருந்துட்டு ஏழு முப்பத்தேழு வரைக்கும் அவர் பேசினாரு. நான் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னம்னா, இந்த இடைப்பட்ட நேரத்துல அந்த ஒரு நாலு மணிக்கு மேல இஷ்டத்துக்கும் கூட்டம் அதிக அதிகரிக்க தொடங்கிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க தொடங்கிடுச்சு. முதல்ல அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹிந்து உங்களோட ரிப்போர்ட் இருக்கு, long wait and poor planning led to stampede at Karur அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதில் நீங்க பார்த்தீங்கன்னா, the organiser the organisers had announced that T V K President Vijay would speak at noon. The crowd began to assemble from nine A M but he did not arrive at the scheduled time. ஒன்று. அடுத்தபடி என்னன்னீங்கன்னா, ரெண்டு மணிக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நாலாயிரம் பேர் தான் இருந்திருக்கிறாங்க. நாலாயிரம் பேருக்கும் கம்மியாக தான் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நாலு மணிக்கு மேலே தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டமெல்லாம் சேர ஆரம்பிச்சிருக்குது. அந்த கூட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, including many of them including women with children and girls continue to wait in spite of the scorching sun. கடுமையான வெயிலுக்கிடையே அவங்க வந்துட்டு இது இருந்திருக்காங்க. Some of them skipped lunch to keep the spots. அந்த இடத்த பிடிச்சிட்டோம்ல, அந்த இடத்த அப்படியே கா கீப் அப் பண்ணணுன்றதுக்காக சாப்பாட்டை கூட விட்டுட்டு அவங்க காத்துட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் இந்த ஹிந்து ரிப்போர்ட், ஸ்ரீ ஜெய்சங்கர் அப்படின்ட்டு கரூர்லேருந்து ஒரு ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னம்னா, இந்த நாலு மணிக்கு மேலே அந்த ஃபேக்டரிஸ்லாம் விட்டாங்க இல்லையா, அவங்க எல்லாமும் வந்துட்டு சேர்ந்துருக்கிறாங்க. அது இல்லாம விஜயோட வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களும் வந்து சேர்றாங்க. இதெல்லாம் சேர்ந்து என்ன ஆகுது அப்படின்னம்னா, the size of the crowd doubled at the meeting spot of as the people who accompanied Mister Vijay vehicle also joined those who were already waiting there. The problem began when the crowd was forced to make way for Mister Vijay's vehicle. This ended in a stampede. இதான் எல்லாம் வந்துட்டு அப்படியே டைட்டா வந்துட்டு இருக்கிற இடத்துல விஜயனுடைய வண்டியும் உள்ள வருது. விஜய் வண்டி எடுத்தா நடுவுல நிறுத்துறாங்க. அப்போ அந்த ரெண்டு பக்கத்துலயும் அந்த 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 வண்டி நல்லா நீளமா இருக்குது. அந்த ரெண்டு பக்கமும் போயிட்டு ஏற்பட்ட அந்த நெரிசல்ல தான் வந்துட்டு மூச்சு திணறல் ஏற்படுது, செத்து போறாங்க. இப்போ கூட சமீபத்துல இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டிவி செய்தி பார்த்தீங்க அப்படின்னம்னா ரெண்டு டு மூணு நிமிஷம் மூச்சு திணறி மட்டுமே இருபத்தஞ்சு பேர் செத்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு டு மூணு நிமிஷம் மூச்சை விட முடியாத அளவுக்கு அந்த இடத்துல அவ்வளவு கிரௌடு சேர்ந்துருக்குது. இந்த பஸ் வந்ததுனால அதனுடைய அடர்த்தி அதெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்பட்டிருக்குது. அப்படியே மூச்சு திணறி விழுந்தவங்கள எடுத்துட்டு போறது கூட ஆள் இல்லை. விஜய் இருக்கும்போதே, விஜய் பேச்ச ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் போதே அது நிகழுது, பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அவரு தண்ணி பாக்கெட்லாம் எடுத்து போடுறாரு. அதுக்கப்புறம் அவரே சொல்றாரு, ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க, ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு அவங்களை எடுத்துட்டு போங்க அப்படின்றாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அந்த இடத்துல எப்படி ஆம்புலன்ஸ் வந்ததுன்னு எங்களுக்கு தெரியலன்றாங்க. அப்புறம் தான் காவல்துறை சொல்லுது, அந்த இடத்துல நாங்க எப்பொழுதுமே இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னோம்னா பக்கத்துல ரெண்டு ஆம்புலன்ஸ் நாங்க நிறுத்தி வைப்போம், ஏன்னா ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கொண்டு போறதுக்கு அப்படின்ட்டு. ஸோ ஆம்புலன்ஸ் தொடர்ந்த மாதிரி வந்துச்சே, இதெல்லாம் வந்துட்டு சந்தேகப்படுது அப்படின்றாங்க. உண்மைன்னா இவ்வளவுதான். அந்த இடத்துல அசம்பிளா இருந்த ஜனங்களுக்கு தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, எதுவும் இல்லை. இவர் ஏழு மணிக்கு வராரு. அந்த வந்த போது ஏற்பட்ட அந்த நெரிசல், மயக்கம் ஏற்பட்டுச்சு, மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு, செத்து விழுந்துட்டாங்க. எல்லாம் செத்து தான் போயிட்டு அங்கே கூட்டு மருத்துவமனை கொண்டு வந்திருக்கிறாங்க. யாரும் மருத்துவமனையில வந்துட்டு செத்தவங்க இல்லை, ரொம்ப பேர் ரொம்ப பேர் வந்துட்டு இங்க இருந்துட்டு, அதாவது விஜய் இந்த இடத்த விட்டு அகன்று அவர் வந்துட்டு திருச்சி விமான நிலையத்துக்கு போய் ஃப்ளைட்டு பிடிக்கிறதுக்காக அவர் போகும்போது அதுக்குள்ள முப்பது பேர் செத்த செய்தி வந்துருதாங்க. பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க, சார் முப்பது பேர் செத்து போயிட்டாங்க சார், சார் சார் அப்படின்றாங்க. அவர் பாட்டு நடந்து போறாரு அவரு. அப்பவே வந்துருச்சு செய்தி. எல்லாம் வந்துட்டு என்னன்னா பிராட் டேட்டு தான். குழந்தைங்க, பெண்கள், ஆண்கள் எல்லாம் பிராட் டேட்டு தான். இதான் நடந்துருக்கு. ஆக விஜய் ஒரு வேளை அந்த குறிச்ச நேரத்துக்கு அவர் வந்திருந்தாரு அப்படின்னோம்னா, அங்க நாமக்கல்லையும் அதே மாதிரி முப்பத்தி நாலு பேர் அந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. அங்கேயும் அது நடந்திருக்குது. அப்போ நீங்க நல்லா கவனிக்கணும், இதெல்லாம் என்ன அப்படின்னம்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்தை இவங்க காவல்துறை கிட்ட வாங்கின நேரத்துல இவங்க வந்திருந்தாங்கன்னா இப்படிப்பட்ட பிரச்சனை எதுவுமே எழாது. ஆனா இந்த பரப்புரை பயணத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட விஜய் அந்த குறிப்பிட்ட நேரத்துல முதல் மீட்டிங்ல, முதல் சந்திப்புல கூட அவர் பேசல. திருச்சியில இருந்தே அது ஆரம்பிக்குது. இப்ப இங்க இதுக்கு அடுத்து எட்டே முக்காலுக்கு வந்துட்டு இவங்க வாங்கியிருக்காங்க நாமக்கல்ல. ஆனா விஜய் வந்துட்டு இங்க இருந்துட்டு ஃபிளைட்டு பிடிக்கிறதே பாத்தீங்கன்னா எட்டு மணிக்கு தான் அவர் இதுக்கு விமான நிலையத்துக்கு வராரு. அதுக்கப்புறம் தான் ஃபிளைட்டு பிடிச்சி போறாரு அங்க.
இதே ஒரு ஷூட்டிங் தான் நீ விஜய் அது மாதிரி செய்வாரா? கரெக்டான நேரத்துக்கு போவார்ல. நீங்க ஆறு மணிக்கு ஃப்ளைட்டை பிடிச்சது சார்ட்டர்டு ஃப்ளைட்டு, உங்களுக்காக அது எப்பொழுதும் காத்துட்டு இருக்கும் போது சார்ட்டர்டு ஃப்ளைட்டில் ஏறி இருந்தாங்கன்னா ஆறு மணிக்கு அங்கே ஆறே முக்காலுக்கு போய் சேர்ந்துருக்கலாம். ஒரு ஒன்றரை மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்துட்டு காத்தால எட்டே காலு எட்டரைக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு நாமக்கல் போயிருக்கலாம், பேசியிருக்கலாம். விஜய் இருக்கும் போது கூட்டம் இல்லைனாலும் கூட விஜய் வந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்சதுனால எல்லாரும் வர போறாங்க, வந்து அசம்பிள் ஆகிட போறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு அவருக்கு மேலே இருக்கு. ஸோ இதெல்லாம் அவர் செய்யாம அவர் ரெண்டே முக்காலுக்கு வந்து நாங்கள் பேசுறாரு. இதான் நடந்துச்சு. இப்படியான விடயங்கள் தான் இப்படி ஒரு பெரிய நெரிசலை ஏற்படுத்தி இவ்வளவு பெரிய மரணத்துக்கு இட்டு சென்றிருக்கிறது.
உம் இதுல இன்னொரு விஷயத்தையும் தாவேக்கனவினர் சந்தேகமா வைக்கிறாங்க. எப்படி இத்தனை மாவட்டத்துக்கு போனாங்க, அது எப்படி கரூர்ல மட்டும் அந்த அமைச்சர் பேரை குறிப்பிட்டு அங்க மட்டும் எப்படி ஆச்சு? ஒண்ணு. ரெண்டாவது, எப்படி உடனடியாக அமைச்சர் அங்க போனாரு? ரெண்டு, எப்படி உடனடியாக இத்தனை ஆம்புலன்ஸ் வந்து இத்தனை பேரும் ஏத்திட்டு போச்சு? எப்படி ஒரே நைட்டுக்குள்ள எல்லாருக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க?
இல்லை, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னம்னா, முதல்ல இப்போ நம்ம வந்துட்டு என்ன நடந்ததுன்னு போட்டிருக்கோம் இல்லையா, இது நானே சொல்லியிருக்கலாம், ஏன்னா நானும் தான் பார்த்துட்டு இருக்கிறேன். இதுல எங்க இருக்குது சதி? அது முதல்ல அந்த இடத்துக்கு வாங்க. எப்படி ஆம்புலன்ஸ் வந்தது, எப்படி தூக்கிட்டு போனாங்க? ஆம்புலன்ஸும் உடனடியாக தான் வரும். விஜய் தான் சொல்றாரு கூப்பிடுங்க ஆம்புலன்ஸ் அப்படின்ட்டு. அவர் தானே சொல்றாரு. இவ்வளவு விஷயம் நடந்திருக்குது, இதுல ஏதாவது டிஸ்பியூட் இருக்குதா?
இல்ல எப்படி ஓவர் நைட்ல போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க?
எடப்பாடி இல்லைங்க, ஓவர் நைட்டு போஸ்ட் இல்லை ஓவர் நைட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணது சரியா தப்பா என்ன அப்படின்றது இதுக்கு மேலே தெரிஞ்சிட போகுது.
அவசரம் என்ன இருக்கு?
அவங்க சொல்லிட்டாங்க, பல பேருக்கு விழா எலும்பு முறிஞ்சுதான் செத்து போயிருக்கிறாங்க அப்படின்றது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு தான். இந்த இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அது போட்டாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, எல்லாம் உண்மையை விட்டுட்டு இதான் நடந்தது, இதை யாரும் மறுக்கல, இதை விட்டுட்டு மற்றதெல்லாம் பேசுறாங்க. அங்க எப்படி திடீர்னு ஆம்புலன்ஸ்லாம் வந்துச்சு, அங்க எப்படி அவ்வளோ ஆம்புலன்ஸ் ஒரே நேரத்தில் வந்துச்சு, எதுக்காக நைட்டோட நைட்டு எல்லாத்தையுமே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் சொல்றாங்களே ஒழிய இந்த இடத்துக்கு என்ன செத்தது தானே இங்க பிரச்சனை, செத்தது தானே அங்க பிரச்சனை, செத்தது எதனாலன்னு இதை போட்டிருக்கிறான் ரிப்போர்ட்டு. இதுக்கு என்ன பதில் அது சொல்லுங்க. இப்படி நடக்கலன்னு யாராவது சொல்ல முடியுமா? இப்படி நடந்திருக்குன்னா இது நடந்ததுக்கு யார் பொறுப்பு? இந்த ரெண்டு விஷயத்தோட வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எது வேணாலும் சொல்லுவார், கண் துடைப்பு அப்படின்றாரு. அந்த ஒரு சிங்கிள் ஜட்ஜு விசாரணை கமிஷனை கண் துடைப்பு அப்படின்றாரு. இவர் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன ஸ்டெர்லைட் ஆலை துப்பாக்கி சூடு விடயத்தை வந்துட்டு அந்த அம்மா தான் விசாரிச்சு உண்மையை சொன்னாங்க. அதன் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுத்ததா இல்லையா அப்படின்றது அது வேற விடயம். ஆனா உண்மையை கொண்டு வந்தாங்க அந்த நீதிபதி. சாதாரண அப்ப இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு வசதி அந்த அரசியலை திருப்புறாங்க. அதாவது விஜயை காப்பாத்துறாங்க.
தவெகவை காப்பாத்துறாங்க. அங்க நடந்த விஷயத்தை வந்துட்டு தூக்கி போலீஸ் மேல போட்டு அப்படியே திசை திருப்ப பாக்குறாங்க.
இல்ல சிஎம்ஏ இதை அரசியலாக்க விரும்பலன்னு சொல்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, யாருமே இதுல உள்நோக்கம் கற்பிக்கல.
இல்லைங்க, ஏன் சென்ட்ரல்ல உள்நோக்க கற்பிக்கலையா? அப்ப யார் அண்ணாமலை?
இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டு போயிருக்காங்க, வந்து பார்த்துட்டு சொல்லிட்டு போயிருக்காங்க.
அண்ணாமலை யார்? இல்ல நிர்மலா, இப்போ நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க இதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்துட்டு நாங்க கேட்டோம், அங்க போய் கேட்டிருக்கிறாங்க ஸ்பாட்ல, அது சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாநில அரசு வந்துட்டு ஒரு நீதிபதியை வச்சு ஒரு விசாரணை ஆணையம் வச்சிருக்குது. உண்மை அறியும் குழு அப்படின்றத வந்துட்டு நான் அனுப்பி வைப்பேன் அப்படின்னு நட்டா சொல்லி ஹேமமாலினி தலைமையில ஒரு உண்மை அறியும் குழுவை நான் அனுப்பி வைப்பேன் அப்படின்றது என்ன அர்த்தம்? அது
தெரியாம எதையும் பேசக்கூடாது, தெரிஞ்சுக்கிட்டு பேசலாம்.
என்னங்கய்யா அது கதை? இதோ இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க, அங்க போலீஸ் இருக்குது, போலீஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்குது, அங்க ஒரு ஏடிஜிபி வந்துட்டு இதை பத்தி எல்லாம் பேசியிருக்கிறாரு. நான் எதையுமே ஏத்துக்க மாட்டேன். எனக்கு ஒரு நடிகை வந்துட்டு அந்த இடத்துல எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா? ஒரு நீதிபதி காவல்துறையினுடைய துணையோட நடத்தக்கூடிய விசாரணையை விட இவங்களுடைய ஒரு நடிகை அவங்க தலைமையில வரக்கூடிய ஒரு கட்சி குழு வந்துட்டு எல்லா உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க. அங்க என்ன உண்மை இவங்க கண்டுபிடிக்கிறது இருக்குது சொல்லுங்க. இதை தாண்டி இதை தாண்டி இதை யாராவது மறுத்திருக்கிறாங்களா? அங்க நடந்தது கண்ணுக்கு முன்னாடி நடக்குது. விஜய் வந்த உடனே தான் அந்த இது ஆரம்பிக்குது. விஜயை வாட்டர் பா பாக்கெட்லாம் தூக்கி போடுறாரு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த அர்ஜுன் அர்ஜுன் ரெட்டி அவர் என்ன பண்றாரு, ஒரு பேக் தண்ணி பேக்கை எடுத்து போட்டு அவங்களுக்கு கொடுக்குறாரு. அப்புறம் விஜய் சொல்றாரு உடனடியாக ஆம்புலன்ஸை கூப்பிட்டு அனுப்புங்க அப்படின்றாரு. ஒரு புள்ள காணா போச்சுன்னு அந்த பேரெல்லாம் சொல்றாரு. அப்பவே நடக்குது. ஆனா விஜய் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு.
அவரே சொல்றாரு, ஒரு ஆம்புலன்ஸ்ல எப்படி நம்ம ஊரை தவெக கூடிய ஆம்புலன்ஸ்ல போகுது.
அதாங்க அது என்ன அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இது வரைக்கும் அது அதை பத்தி யாருமே எதுவுமே பேசவே இல்லையே போலீஸ்.
இல்ல அந்த சந்தேகத்தையும் நம்ம எழுப்பணும்ல.
இல்ல சண்டை
இந்த சந்தேகத்தை விஜயை மட்டுமே குற்றம் சாட்டுற ஒரு சூழ்நிலையில இப்படிப்பட்ட சில மர்மங்களும் இருக்குன்னு பேசணும்.
இல்ல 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 மார்ஷல், முதல்ல ஒரு உண்மை வாங்க. ஒரு ஆளு செத்து போயிட்டாரு. நீங்க செத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாப்பீங்களா? ஆம்புலன்ஸினுடைய காரணத்தை பத்தி நீங்க ஆராய்வீங்களா? ஆம்புலன்ஸ் எதுவாக வேண்டாம்
சதி இருக்கலாம், வேறு ஒரு இல்ல விஜயும் யாரும் உயிர் போகணும்னு விரும்ப மாட்டாரு.
இல்லைங்க, அந்த கதையெல்லாம் வேண்டாங்க, அதெல்லாம் வேண்டாம். அப்ப அவ்வளவு பேர் மயக்கம் போட்டு விழுந்தான்ல, இவருடைய மாநாட்டில் அஞ்சு பேர் செத்து போனான்ல முதல் மாநாட்டில், அடுத்த மாநாட்டில் மூணு பேர் செத்து போயிருக்கிறான்ல, கண்டுக்கிட்டாரு அவரு. இதோ இப்போ கூட முப்பத்தி நாலு பேர் இல்லைங்க, முப்பத்தி நாலு பேர் இங்க மயக்கம் போட்டு விழுந்தாங்க.
புஸ்ஸி ஆனந்த் போயிட்டு வந்தாரு சார்.
அதுல இருந்து இவர் என்ன பாடத்தை பாடத்தை கத்துக்கிட்டாரு அவரு? நான் கேட்கிறேன் விஜய், உன் கட்சிக்காரன் கேட்டது டைம் தானே அது, உன் கட்சிக்காரன் வாங்கின நேரம் தானுங்க, நீங்க தானே அதை ஹானர் பண்ணணும். நான் எப்போ வேணாலும் வருவேன், நான் பேசுவேன், அது வரைக்கும் அப்படின்னம்னா அந்த மக்களுடைய நிலை என்ன, அதை பத்தி கண்டுகொள்ளாம தானே இருக்காரு. ஆனா இவர் கூட ஸ்டாலின் கூட சொல்றாரு, யாரும் சாவதை விரும்ப மாட்டார்கள். யாரும் விரும்ப மாட்டாங்க தான். ஆனா எப்படி நடந்துக்கிட்டீங்க அதை சொல்லுங்க எனக்கு.
இல்ல சார், சதி இருக்குன்ற வார்த்தை இருக்குல்ல, அதுக்கான சாத்தியக்கூறுகளையும் ஆராயணுமா வேணாமா?
ஆமா
அவரை நோக்கி செருப்பு போகுது சார், அன்னைக்கு செருப்பை வீசி இருக்கிறாங்க.
ஏங்க, ஒரு ஒரு செருப்பு நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதாங்க. செருப்பு போட்டாங்க, அப்புறம் ஒரு இடத்துல வந்துட்டு காவல்துறை வந்துட்டு போலீஸ்காரன் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் அடிச்சாங்க, இதெல்லாம் நம்ம பாக்குறோம்.
நடந்த இன்சிடென்ட் அதனாலதான் நடந்துச்சா? என்னோட கேள்வி எவ்வளவு?
இதெல்லாம் சந்தேகத்தை இந்த சைடுல சந்தேகத்தையும் குற்றச்சாட்டுகளையும் முன் வைக்கிறப்ப இந்த சந்தேகத்தையும் அட்ரஸ் பண்ணால சார் ஒழுங்கான நமக்கு ஒரு இது விஷயம் உண்மை புலப்படும்.
அதான் அதான் நான் சொல்ல வரேன். இவ்வளவு உண்மை இங்க இருக்குது. இந்த உண்மையை அப்படியே தட்டி இது பண்ணிட்டு ஒருத்தன் செருப்பு எடுத்து அடிச்சான், அங்க ஒருத்தர் வந்துட்டு சார்ஜ் பண்ணான். இதை மட்டுமே வச்சுக்கிட்டு அப்புறம் அந்த ஆம்புலன்ஸ் வந்துச்சு, அப்புறம் அதில் வந்துட்டு தவெக கொடி போட்டு இருந்துச்சு. இதை பற்றி மட்டுமே பேசிட்டு இருக்கிறீங்க, பேசிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். நான் அதான் கேட்குறேன், அதுதான் காரணமா?
இல்ல குற்றம் சாட்ட வேண்டிய கவர்மெண்டே தயங்குது இதை வெளிப்படையா பேசுறது.
இல்லைங்க, அவங்க தான் சொல்லிட்டாரு, தயங்கலாம் இல்லையே. தயங்கினார் அவரு? நீ நீ ஒரு பத்திரிகையாளர் தான், நான் கேட்குறேன், என்ன சொன்னார் ஸ்டாலின்?
பேசலையே யாரும். விசாரணை
இதை பற்றி நான் எதையும் பேச மாட்டேன், ஒரு நபர் ஆணையம் வச்சிருக்கிறோம், அவங்க விசாரிப்பாங்க, அவங்க அறிக்கை கொடுக்கட்டும், அதன் மீது உரிய நடவடிக்கை எடுப்பாங்க. அதான் அவர் சொன்னார். பேச மாட்டோம்லாம் சொல்லலை. அவர் ஒன்றும் தெரியாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
புரியுதுங்களா? நம்ம கண்ணு முன்னாடி நம்ம ஒரு பத்திரிகையாளர், நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறத வச்சு நம்ம பேசுறோம். ஸோ இன்னொரு பத்திரிகையாளர் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறான், இதையும் நம்ம எடுத்து வச்சு பேசுறோம். நிகழ்ந்துதான் இல்லையா? இது அவ்வளோத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதை வச்சுட்டு நம்ம சந்தேகத்தை நிறைய கலப்பலாம். புரியுதுங்களா? செந்தில் பாலாஜி சந்தேகம், ஏகப்பட்ட சந்தேகத்தை கலப்பலாம். என்ன சொல்ல வரேன், நடந்த இன்சிடென்ட் இதுவா இல்லையா? அவ்வளவுதான், அந்த இடத்தோட நில்லுங்க. இதுக்கு யார் காரணம்? அவர் பன்னெண்டு மணிக்கு வரவானா, ஒரு மூணு மணிக்கு வந்திருந்தாலும் கூட இதெல்லாம் ஏற்பட்டிருக்க போறதில்லை. புரியுதுங்களா? ஒரு ஏழு மணி நேரம் அவர் தாமதமா வரும்போது நிறைய கும்பல் அங்கே சேர்ந்துட்ட போது நடுவில் அந்த பஸ் எடுத்தாந்து நிறுத்துறதுக்கான பெருமுயற்சி, அதுல ஏற்பட்ட நெரிசல், அதனால ஏற்பட்ட மரணங்கள், இதுதான் இங்க, இதுதான் அந்த இன்சிடென்ட், அவ்வளவுதான்.
அது வந்து எதர்ச்சியான மரணம், எதிர்பாராத மரணம் அப்படி புரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? விஜய் இதை இன்டென்ஷனலா செய்யல.
அப்படிதான் கேஸ். இன்டென்ஷனலா யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்படி போலீஸு கேஸ் போடலையே. போலீஸே என்ன பண்ண பண்றது? கல்பபிள் ஹோமிசைடு அப்படிதான் போட்டிருக்கு. நீங்க மேற்கொண்ட ஒரு நடவடிக்கை மரணத்துக்கு இட்டு சென்று விட்டது அப்படின்ற அளவுல தான் வந்துட்டு அந்த கேஸ் போட்டிருக்காங்க. இந்த பாருங்க, the case has been registered under B N S section one nought nine, culpable homicide not amounting to murder. கொலை செய்யக்கூடிய திட்டத்துல இல்லை, ஆனா செத்து போயிட்டாங்க. One ten attempt to commit culpable homicide, ஒருவருடைய மரணத்திற்கு காரணமாகக்கூடிய நடவடிக்கை. One twenty five B act endangering life of life or personal safety of others, மற்றவருடைய வாழ்க்கை உயிர் அல்லது அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய பாதுகாப்பு. Two twenty three disobedience to order duly promulgated by a public servant, அது போலீஸ். இதுதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எதுலையும் மர்டரு மர்டர் பண்ணிவிட்டாரு அப்படிலாம் வழக்கே போடலை. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னோம்னா, நான் இந்த போலீஸ் இந்த கேஸெல்லாம் நான் அதை தாண்டி நான் சொல்ல வரேன். நீங்க ஒரு நடிகர், இப்போ அரசியல் தலைவர், நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? இதைத்தான் நான் எழுப்புற கேள்வி.
ம். விஜய் இன்னமும் அங்க போகல அப்படின்ற ஒரு விமர்சனம், போயிருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஆல்ரெடி போனதுனால கிரௌடு கூடி பெரிய அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு.
இதையே சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா? அசம்பாவிதம் வந்துடும், நீங்க நீங்க வந்தீங்கன்னா கூட்டம் வந்துடும், நீங்க வந்தீங்கன்னா அசம்பாவிதம் வந்துடும் அப்படின்ட்டு. இங்க வேணாம், மருத்துவமனைக்கு வந்திருக்கலாம்ல, மருத்துவமனையில வந்துட்டு அவங்கள பார்த்துருக்கலாம், ஆறுதல் சொல்லியிருக்கலாம்ல. அதை சொல்லியிருந்தா மற்ற எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, இப்போ நேராக அங்கே விமான நிலையத்துக்கு போனீங்க, அங்கே ப்ரெஸ் இருந்தாங்க, அவங்ககிட்ட சொல்லிட்டு போலாமே, நான் எதிர்பார்க்கல இப்படியெல்லாம் ஒன்று நிகழ்ந்துருச்சு சொல்லலாம்ல, ஏன் சொல்லலை? இவங்க எல்லாருமே தங்கள் எந்த குற்றச்செயலுக்கு வந்துட்டு தாங்கள் இன்டைரக்டா காரணமோ அதை மறைக்கிறதுக்கு இவங்க என்ன பண்றாங்க, முதல்ல அமைதி கேட்கறாங்க, அப்புறம் ரெண்டு நாளைக்கு அப்புறம் எல்லாம் பேசுறாங்க. வேற ஒண்ணும் இல்லை, நாங்க நீதிமன்றத்துக்கு போயிட்டோம், நீதிபதி கிட்ட சொல்லிட்டோம், அவங்க இன்னைக்கு விசாரிக்க போறாங்க ஆகி போனாங்க. நீதிபதி என்கிட்ட சொல்லிட்டாரு, நீங்க வந்துட்டு ஒரு மனுவை தாக்கல் பண்ணுங்க, தாக்கல் பண்ணீங்கன்னா நான் விசாரி விசாரிக்கிறோம், இப்போ நாங்கள் உடனடி விசாரணைக்கு இதை ஏற்க மாட்டோம் அப்படின்னா. ஏன்? It is not work. இவங்களுடைய சந்தேகம், நீங்க சொல்ற கேள்வி கேட்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி சந்தேகத்தை தான் ஒரு பஞ்ச் ஆஃப் லைஸ் தூக்கி போட்டு அவர் பண்ணியிருக்கிறாரு. நீதிமன்றம் விசாரிக்க தா மறுத்து விட்டது. இதைத்தான் நம்ம கவனிக்கணும். நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த இடத்துல இருந்து அவங்களெல்லாம், அது அது உங்களுடைய பர்சனல் தான், அது கூட நான் பெருசா நான் சொல்ல வரல. நீங்க போங்க, நீங்க பாருங்க, நீங்க ஆறுதல் சொல்லுங்க, நீங்க ஆறுதல் சொல்லாத போங்க, யாரும் உங்க மேல குற்றம் சாட்டல. அந்த மரணத்துல இருந்த யாரும் வந்துட்டு விஜயனாலதான் எங்களுக்கு சா அந்த சாவு நிகழ்ந்துச்சு அப்படின்னு யாருமே சொல்லல. அவர் என்னங்க பண்ணுவாரு, அவர் என்னங்க பண்ணுவாரு, எல்லாமே நாங்க தான் பண்ணோம் அப்படிதான் அவங்க சொல்றாங்க. முடிஞ்சு போச்சு. நான் அதெல்லாம் சொல்ல வரல. நான் சொல்றது எதுக்காக இந்த மாதிரி நேரம் தவறி நேரம் தவறி வந்து வந்துட்டு எல்லாத்தையும் அட்ரஸ் பண்றீங்க சொல்லுங்க. நீங்க உரிய நேரத்துல வந்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இல்லை. இவ்வளவுதான்.
ம். அன்புமணி அழுததை வச்சு கூட சில அரசியல்வாதிகள் விமர்சிக்கிறாங்க.
அது நம்ம என்ன சொல்ல முடியும் அதெல்லாம் பத்தி? ஒருத்தன் உண்மையா அழுதானா இல்லை அவன் நடிச்சானா எங்க இருந்து கண்டுபிடிச்சாங்க அன்புமணியும் இபிஎஸும்? நான் இபிஎஸ் பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க எல்லாம் செல்வி ஜெயலலிதானுடைய அமைச்சரவையில் இருந்தீங்க. ஜெயலலிதா வந்துட்டு மருத்துவமனையில நல்லா நினப்பு அதனால சொல்றேன். ஜெயலலிதா மருத்துவமனையில இது பண்ணிட்ட உடனே ஓபிஎஸ் தலைமையில வந்துட்டு ஒரு தற்காலிக அமைச்சரவை வந்துட்டு பதவி ஏற்றாங்க ஆளுநர் மாளிகையில. அப்ப எல்லாருமே அழுகுறாங்க. ஜெயலலிதா வந்துட்டு ஹாஸ்பிட்டல் அனுமதி, வேற ஒருத்தர் வந்து ஓபி தலைமையில வந்துட்டு அமைச்சர், எல்லாருமே அழுதுகிட்டே இது பண்றாங்க. முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் செல்வி ஜெயலலிதா செத்துட்டாங்க. செத்து முடிச்ச உடனே மறுபடியும் போறாங்க. அப்போ ஒருத்தருமே அழுவல. இது நடந்துச்சா இல்லையா?
நான் சொல்லலாம்னு கேசி அதை சொல்லுவாரு. ஸோ இன்னொருத்தரவனுடைய எமோஷனை வந்துட்டு நீங்க கேவலப்படுத்தாதீங்க. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் இல்லை, அன்புமணிக்கு எதுவுமே கிடையாது. அன்புமணி எதை வேணாலும் பேசலாம். இபிஎஸ் எதிர்கட்சி தலைவர், நான் ஒன்றும் சொல்றேன், அவன் பாதிக்கப்பட்டானா இல்லையான்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? நீ என்ன உளவியல் நிபுணத்துவம் வாங்கவனா? எந்த இடத்துல இருந்து நீங்க பேசுறீங்க? இப்போ நீங்க என்ன பண்ணீங்க? மூஞ்ச மறைச்சிட்டு போனீங்க. ஆனா எங்ககிட்ட என்ன சொன்னீங்க? நான் மூஞ்ச தொடச்சேன் அப்படின்னீங்க. நான் ஏத்துக்கிட்டு சும்மா இல்லை, ஹை இவர் மூஞ்ச தொடச்சாரா? அன்னைக்கு டெம்பரேச்சர் டெல்லியில் என்ன தெரியுமா, தலை என்ன தெரியுமா, எவ்வளவு தெரியுமா? அப்போ வேர்க்கவே வேர்க்காது, அங்கே ஏசியில் தான் இருந்தாரு. இவருக்கு எதுக்கு மூஞ்சி தொடங்கி? இதெல்லாம் நான் கேட்க முடியாதா? கேட்கலாமா? கேட்க முடியாதா? ஆனால் கேட்டோமா? ஏன்னா அது தேவையில்லை. நீங்கள் மூஞ்ச மூணுங்களோ நீங்கள் தொடச்சிங்களோ அது உங்களுக்கே வெளிச்சம்னு விட்டுட்டோம், அவ்வளவுதான். அந்த இடத்தோட நிறுத்திக்கங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை அரசியலை பொறுத்த வரைக்கும்.